வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஜாதகத்தில் பல நூறு யோகங்கள் இருந்தாலும் அவற்றில் முக்கியமானதாக தொகுத்து 300 யோக பட்டியல் இருக்கு. யோகம் என்பது சேர்க்கை என்று பெயர். யோகம் என்பது பாக்கியம் என்று பொருள். இந்த வாழ்க்கையில் நாம் பெறுகிற அனைத்து விதமான பலன்களுமே யோகம் என்ற பட்டியலுக்குள் வரும். அது மென்மேலும் வளரும் யோகமாக இருந்தாலும் சரி, தினசரி பொழுதே சிக்கலாக இருந்தாலும் சரி, அதுவும் யோகம் என்றே சொல்லப்படும். அவயோகத்தை விட்டுட்டு யோகத்துக்கு வருவோம். சரி, நாம் இந்த தலைப்பில் சதுர் சாகர யோகத்தை பற்றி பார்க்கலாம். எப்படியான கிரக அமைப்பு இருந்தால் யோகம்? 1, 4, 7, 10 இது கேந்திரம். இந்த 4 கேந்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் அது சதுர் சாகர யோகம். இந்த யோகம் என்ன செய்யும்? ஒரு இந்திரனுக்கு இணையான யோகமாம். அவ்வளவு ஏன், இன்னும் ஒருபடி மேலே போய் படைத்த பிரம்மனுக்கு இணையான யோகம்னு கூட சொல்றாங்க. இந்திரன் பிரம்மான்னு சொல்றது யோக வலிமையை சொல்ல, மற்றபடி வயதுக்கேற்ற யோக பலன் நிச்சயம் உண்டு. குழந்தையா இருக்கும் பொழுது பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் தேவை. சதுர்சாகர யோகத்தில் பிறந்தால் இதில் எந்த குறையும் வராது. இவருக்கு பின்னால் முன்னால் எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் அத்தனை பேரிலும் முதன்மையாக தாய் தந்தை பாசத்துக்கு உரியவராக இருப்பார். அடுத்து படிக்கும் வயதில் கல்வி, பள்ளி, உயர்நிலை, மேல்நிலை, பட்டப்படிப்பு எல்லாமே தடையில்லாமல் கிடைத்துவிடும். படித்த படிப்புக்கேற்ற வேலை. ஒருவேளை தொழில் அமைப்பாக இருந்தால் தொழில், வேலையோ தொழிலோ தடையில்லாமல் கிடைக்கும். படித்தாச்சு, வேலைக்கும் போயாச்சு. அடுத்து கல்யாணம், அதுவும் காலாகாலத்தில் நடக்கும். நற்குணங்கள் அமைய பெற்ற பெண் துணைவியாக வருவார். பிள்ளைகள் பிறக்கும், அது படிக்கும், வேலைக்கு போகும். இது வயதுக்கேற்ற பலன். அடுத்து நிச்சயமான செல்வந்தர் பட்டியலில் ஒருவராக இருப்பார். ஏழை வயிற்றில் கூட பிறந்திருக்கலாம். பெரும்பாலும் இது போன்ற யோக அமைப்பில் பிறக்கும் குழந்தைகள் அடிப்படை வசதி இல்லாத குடும்பத்தில் பிறப்பதில்லை. இந்த யோகத்தின் 2ஆம், 3ஆம், 4ஆம் தரம்னு சில விதிகள் இருக்கு. அந்த பட்டியல் படி பிறந்தால் ஒருவேளை ஏழை குடும்பத்தில் பிறக்கலாம். அப்பா கூலி வேலை செய்து இருக்கிற சொத்தை வித்தாவது படிக்க வைப்பார். நல்ல மார்க்கை வாங்கி பாஸ் பண்ணுறதால உடனடியாக வேலை கிடைக்கும். சரியா? எந்த நிலையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் தனவந்தராக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஜாதகருக்கு என தனித்துவமான அடையாளம் கிடைக்கும். நண்பர், உறவினர், அறிமுக மனிதர்கள் மத்தியில் பெயரோடும் புகழோடும் செல்வாக்கோடும் இருக்க வைக்கும். எல்லோருக்கும் பிடித்த மனிதராக இருப்பது கஷ்டம். என்னதான் தலைகீழ நின்னாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் விமர்சனங்களுக்கு உட்பட்டே ஆக வேண்டும். ஆனால் சதுர் சாகர யோகம் பெற்றால் அனைவரின் அன்புக்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரியவராக திகழ வைக்கும். நுட்பமான அறிவாற்றலை தரும். கேதுதான் மறைபொருளை அறியும் ஆற்றலை தருவார்.
இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து அதை நிஜமாக்க உதவி செய்வார். அதுதான் விஞ்ஞானிகள். கேதுவின் அத்தகைய ஆற்றலை சதுர் சாகர யோகம் தரும். இன்னொரு செய்தி, விஞ்ஞானிக்கும் மனநோய்க்கும் ஒரு நூல் வித்தியாசம்தான். சரியாக வேலை செய்தால் விஞ்ஞானி, கேது எதிர்மறையாக செயல்பட்டால் மனப்பிழழ்வு. சதுர்சாகர யோகத்தில் அத்தகைய பாதிப்பு இல்லை. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் விஞ்ஞானிகள்னு இல்லை, நிறைய துறைகளில் இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் அங்கே இவர்கள் முதலிடத்தில் இருப்பாங்க. ஒரு IAS ஆஃபீஸராக இருக்கலாம், IPS ஆஃபீஸராக இருக்கலாம், ஒரு கம்பெனியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கலாம். இருந்தால் அவங்க வகிக்கும் துறையில் நம்பர் 1ஆக இருப்பார். சரி, ஒன்று படிக்க வைக்கும், பணக்காரனாக்கும், சமூக அந்தஸ்தை தேடித்தரும், அவ்வளவுதானா? இன்னும் முடியலை. கடல் கடந்து செல்ல வைக்கும். பெரும்பாலான உலக நாடுகளை சுற்றி வந்துட்டேன்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்றைய தேதியில் நிறைய தமிழ் அறிஞர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள் உலக நாடுகளை சுற்றி வர்றாங்க. அவங்களுக்கு சதுர்சாகர யோகமானு கேட்கக்கூடாது. ராகுவிற்கு அத்தகைய ஆற்றல் இருக்குது. 12ஆம் இடம் அந்த வேலையை செய்யும். கடல் கடக்கும் பாக்கியத்தை தரும் ஏராளமான யோகங்கள் இருக்கு. அதில் ஒன்றில் பிறந்திருக்கலாம். ஆனால் சதுர்சாகர யோகத்தில் பிறந்தாலும் கடல் கடந்து செல்வார்கள். அங்கும் அவர்களுக்கு பெயரும் புகழும் செல்வாக்கும் தேடித்தரும். சிலர் தங்கள் தொழில் நிமித்தம் போகலாம், அங்கும் ஒரு குடியுரிமை கிடைக்கலாம். இன்னொன்று, தான் தேடும் தனத்தை மட்டுமல்ல, பிறர் தேடும் பணமும் இவர்களுக்கு கிடைக்குமாம். எப்படி? அண்ணனோ தம்பியோ மாமானோ மச்சானோ நண்பனோ உறவினரோ யாரோ வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு சொந்த ஊரில் பணத்தை பாதுகாக்க அல்லது அவரின் சொத்துக்களை நிர்வாகம் செய்ய நம்பிக்கையான ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இவ்வாறான நிலையில் சதுர்சாகர யோகம் பெற்றவர்களுக்கு அவர்களின் பணம் வரும். அந்த பணம் அவர்கள் திரும்ப வரும்போது கொடுக்கப்படுவது. ஆனால் அந்த பணம் பல மடங்கு சதுர்சாகர யோகம் பெற்றவருக்கு பெருகி பயன்படும். நோய் நொடியில்லா நீண்ட ஆயுளை, ஆரோக்கியத்தை தரும். சிலரை பார்த்தால் பிடிக்கும், சிலரிடம் பழகினால் பிடிக்கும். சதுர்சாகர யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டுமே பொருந்தும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த யோகம் பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். ஜாதகத்தில் கேந்திரம்னு சொல்லுவோம் இல்லையா? கேந்திரம்னா 1, 4, 7, 10, இது கேந்திரம். ஒன்றை விட 4 பெருசு, 4 விட 7 பெருசு, 7 விட 10 பெருசு. ஒன்றை மிஞ்சி ஒன்று வலுவானது. இந்த 4 கேந்திரங்களில் எல்லா கிரகங்களும் அமர்ந்து விட்டால் அது சதுர்சாகர யோகம். எந்த கேந்திரமும் விடுபடக்கூடாது. 1லும் 4லும் 7லும் 10லும் கிரகங்கள் இருக்கணும்.
இருந்தால்தான் சதுர் சாகர யோகம். யோகம்தான். யோகத்தின் வலிமைன்னு ஒன்று இருக்கு. சொல்கிறத அரைகுறையாக சொல்லக்கூடாது, முழுசாக புரிகிற மாதிரி சொல்லிடணும். ராசியை மூன்று வகையாக பிரிப்பாங்க. சரராசி, சிரராசி, உபயராசி. சரராசிங்கிறது மேஷம், கடகம், துலாம், மகரம். சிரராசிங்கிறது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். உபயராசின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதில் சரராசிகள் தான் முழுமையான வலிமை உடையது. ஏன்னா அதை ராஜகேந்திரங்கள்னு சொல்லுவாங்க. மேஷம், கடகம், துலாம், மகரம். இதை ஏன் ராஜகேந்திரங்கள்னு சொல்கிறாங்கன்னா, மேஷத்தில் சூரியன், கடகத்தில் குரு, துலாமில் சனி, மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மற்ற சிற உபய ராசிகளில் எல்லா வீடுகளும் இப்படியான அமைப்பை பெறவில்லை. அடுத்து சிற ராசிகள் என்று சொல்லப்படும் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்ப ராசியில் அனைத்து கிரகங்களும் அமர்ந்து விட்டாலும் சதுர்சாகர யோகம்தான். இது இரண்டாம் நிலை யோகம். சரராசியில் அமர்ந்து வருகிற யோகத்திற்கு இணையான யோகமாக கருத முடியாது. அதில் இருந்து குறைந்த யோகத்தை தரும் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உபயராசிகள். இந்த நான்கு வீடுகளில் எல்லா கிரகங்களும் அமர்ந்து விட்டாலும் சதுர்சாகர யோகம்தான் வலிமை குறைவு. ஒன்றை விட 4, நாலை விட 7, ஏழை விட 10 வலிமைன்னு சொல்கிற மாதிரி சரத்தை விட சிரம் வலிமை குறைவு, சிரத்தை விட உபயம் வலிமை குறைவு. இது இப்படியே இருக்கட்டும். சரம், சிரம், உபயம் எந்த ராசிகளில் வேண்டுமானாலும் அமையலாம். அது 1, 4, 7, 10ஆம் இடங்களில் எல்லா கிரகங்களும் இருந்துவிட்டால் ஜாதகர் சகல நிலைகளிலும் சாதிக்கக்கூடியவராக இருப்பார், முன்னிலை வகிப்பார். தன வசதிகளுக்கு, சொத்து சுக சேர்க்கைக்கு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த குறையும் இருக்காது. ஒரு ஆல்ரவுண்டர் ரகம். அடுத்து பணபரசானம் என்கிற லக்னத்திற்கு 2ஆம் இடம், அதற்கு கேந்திரமான 5ஆம் இடம், அடுத்த கேந்திரமான 8ஆம் இடம், அடுத்த கேந்திரமான 11ஆம் இடங்களில் எந்த வீடும் விடுபடாமல் எல்லா கிரகங்களும் அமர்ந்து விட்டால் தன சதுர்சாகர யோகம் என்று பெயர். இதனுடைய பலன் என்ன? மிக குறுகிய காலத்தில் மிக விரைவாக செல்வந்தராகும் யோகத்தை தரும். தேடலும் அதுவாக இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு கிரகம் வக்ர நிலையில் இருந்தால் யோக பங்கம் வரும். அடுத்து ஆபோக்லிய சாணம் என்கிற 3ஆம் இடம், அதற்கு கேந்திரமான 6ஆம் இடம், அதற்கு கேந்திரமான 9ஆம் இடம், அதற்கு கேந்திரமான 12ஆம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் அனைத்து வீடுகளிலும் அமர்ந்து சதுர்சாகர யோகம் அமைந்தால் ஜாதகர் மதியூக மந்திரி, புத்தி கூர்மை உள்ளவர், கடினமாக உழைப்பார்கள், ஓய்வறியா சூரியன், உழைப்பால் உயர்வார்கள். பொதுவாக கிரகங்கள் வக்ரம் பெறக்கூடாது. சூரியனோடு ராகு, சந்திரனோடு கேது சேராமல் இருந்தால் முழுமையான சதுர்சாகர யோகம் வரும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.